வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பலன் பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். தனுசு ராசிக்காரர்களின் காதல் வாழ் காதல் வாழ்க்கை பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். காதலை வெற்றியடைய அதிக பிரச்சனைகளை தனுசு ராசிக்காரர்கள் சந்திப்பாங்க. தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே அடுத்தவர்களின் மனநிலையை அறிந்து கொண்டு செயல்படுவதில் வல்லவர்களாக இருப்பாங்க. இவர்கள் சற்று தாமதமாக திருமணம் செய்து கொண்டால் இவர்களின் வாழ்க்கை சிறப்பாக அமையும். தனுசு ராசிக்காரர்கள் சிம்மம் மற்றும் மேசம் ராசியினரை திருமணம் செய்து கொண்டால் இவர்களின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை உங்களின் அறிவுரைகளை கேட்டுக்கொண்டும் குடும்ப உறவுகளை மதித்தும் அரவணைத்து கொண்டும் செல்லும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை துணை கடின உழைப்பாளிகளாகவும் பொறுமைசாலிகளாகவும் இருப்பார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மேச ராசியினரை திருமணம் செய்து கொள்வது வாழ்க்கையை சிறப்பாகும். திருமண வாழ்க்கை சிறப்படைய வாழ்க்கை துணையை தனுசு ராசிக்காரர்கள் அனுசரித்து செல்வது அவசியமாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.